பாசமிகு மேச ராசி மேச லக்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களோட உருவ அமைப்பு, உங்களோட உருவ அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். உருவ அமைப்புங்கிறது வந்து லக்னத்தோட ஆரம்ப புள்ளி இருக்கு இல்லைங்களா? லக்னம் இருக்கு, லக்னத்தோட ஆரம்ப புள்ளி எங்க நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த லக்னத்தோட புள்ளி எங்க நிக்குதோ அதே மாதிரி அந்த ராசியோட ராசி எந்த நட்சத்திரத்தில் நிக்குதோ அதை பொறுத்து, லக்னத்துல ராசியில அமர்ந்து இருக்கிற கிரகங்களை பொறுத்து, அந்த கிரகங்களோட பார்வையை பொறுத்து இந்த உருவ அமைப்பு மாறிடும். ஆனா பேசிக் மேச லக்ன ராசியோட உருவ அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த கிரகங்களோட இன்ஃபுளுன்ஸால அது மாறி இருக்கிறத பத்தி அதை நம்ம கவலை இல்லை. இருந்தாலும் பேசிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அது இருக்கும், அந்த குணம் இருக்கும், அதான் பார்க்க போறோம். ஒரு சிலருக்கு லக்னத்தோட அமைப்படி இருக்கும், ஒரு சிலருக்கு ராசியோட அமைப்படி இருக்கும், சில பேருக்கு ரெண்டும் கலந்த அமைப்புல இருக்கும். இருந்தாலும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இயற்கை எவ்வளவு வினோதமான விஷயம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்குதான் அதை பார்க்க போறோம். உங்க கண்கள் எப்படி இருக்கும்? கருவிழியில கொஞ்சம் லேசா வெண்மை கலந்தா எப்படி இருக்கும்? அதாவது கிரேஷா அப்படி இருக்கும் உங்களுடைய கருவிழி. அப்படி இல்லைன்னா பழுப்பு நிறத்துல இருக்கும். இதை வச்சு உங்க கண்ணு வந்து அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே சில பேர் தெரிஞ்சுக்குவாங்க. அனுபவப்பட்ட ஜோதிடர்கள் கண்களை கண்ணை பார்க்கும்போதே ராசி கண்டுபிடிச்சுவாங்க. அதெல்லாம் பெரிய கில்லாடிலாம் இருக்கிறாங்க. உங்க புருவங்க எப்படி இருக்கும்? புருவம் நல்லா அடர்த்தியா இருக்கும், நல்லா அடர்த்தியான முடி இருக்கும், ரொம்ப அழகான புருவம் உங்களுக்கு இருக்கும், நல்லா எடுப்பா அப்படியே ஒட்ட வச்ச மாதிரி இருக்கும், அப்படியே வரைஞ்சு விட்ட மாதிரி இருக்கும் புருவம். அழகான புருவம் உங்களுக்கு இருக்கும். உங்க பார்வை எப்படி இருக்கும்? சும்மா அப்படியே அசால்ட்டா அலட்சியமா அப்படியே பார்த்துட்டு இருக்க மாதிரி பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு இடத்துல நிக்கிறீங்கன்னா நீங்க குறிப்பா பாக்குறீங்கன்னு யாருக்கும் தெரியாது. அப்படியே ஒரு அசால்ட்டா அலட்சியமா பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்த சுத்தி உள்ள இடங்கள்ல என்ன என்ன இருக்குது, என்ன நடக்குது, யாரு அங்க போறாங்க, அவங்க தெரிஞ்சவங்களா இல்ல புது ஆளுங்களா, என்ன சத்தம் கேக்குது, இப்ப இங்க என்ன மாதிரி சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு அந்த அப்சர்வ் பண்ணக்கூடிய அப்சர்வேஷன் ஆஃப் சைட் அது உங்ககிட்ட அதிகம். சும்மா அப்படியே பார்க்க மாட்டீங்க. சும்மா அங்க ஒரு பொருளை, அந்த பொருளை அவ்வளோ கால்குலேஷன் அதுல பாப்பீங்க, அவ்வளோ டைமென்ஷன் அதுல பாப்பீங்க. அதே மாதிரி அப்சர்வேஷன் ஆஃப் சவுண்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த சத்தம் கேக்குதுன்னா அது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்டிங் கேட்டா கேட்பீங்க. இந்த சத்தம் கேக்குதுன்னா இந்த பகுதியில் என்ன தொழில் நடந்துட்டு இருக்கு, என்ன டைப்பான ஆளுங்க இருக்கிறாங்க அப்படின்னு உங்க மூளை நல்லா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா பார்த்தா ரொம்ப உஷாரா நீங்க பாக்குறீங்க, உஷாரா கவனிக்கிறீங்கன்னு தெரியாது. அது மிரட்டலாம்லாம் இருக்காது, பயந்த மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப விவரமானவர் பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியாது. பார்த்தா அப்பாவி மாதிரி அப்படி கனிவான பார்வை உங்க பார்வை. உங்க பார்வையோட கனிவை பார்த்தா நிறைய பேர் மயங்கிடுவாங்க. அப்படியே கனிவா பார்ப்பீங்க, அப்படியே அப்படியே ஒரு மாதிரி பார்க்கும்போது அதை எல்லாருமே அதுல ஆஃப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கனிவான பார்வை. ஆனா உள்ளுக்குள்ள முரட்டுத்தனம் இருக்கும். அது முரட்டு குணம் உள்ளவர் தான் நீங்க. ஆனா உங்க பார்வையை வச்சு நீங்க ஒரு முரட்டு குணம் உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கனிவான பார்வையில எல்லாத்தையும் அப்படியே சொக்க வச்சு மயக்கிடுவீங்க. உங்க காதுக்கு எப்படி இருக்கும்? உங்க காதுகள் எல்லாம் நீண்டு தான் இருக்கும். அந்த நுனியில கொஞ்சம் மடங்கும். நல்ல நீண்ட காது தான், நுனியில கொஞ்சம் அப்படி லேசா மடங்கும். ஆனா நல்லா எடுப்பா தெரியும் உங்களோட காதுகள். உங்க மூக்கு எப்படி இருக்கும்? மூக்கு நீண்டு தான் இருக்கும். குட்டை மூக்கா உங்களுக்கு இருக்காது, மூக்கு நீண்டு தான் இருக்கும். உங்க பற்கள் எப்படி இருக்கும்? நல்லா அழகான பல்வரிசை, நல்லா அடர்த்தியா நல்லா அழகா அந்த பல்வரிசை இருக்கும். பாக்குறது நல்லா அழகா இருக்கும் அந்த பல்வரிசை, ஒரே மாதிரி அந்த பற்கள். உங்க உதடுங்க அப்படியே எப்பவுமே அப்படியே ஏதோ ஒண்ணு அப்படியே ஒரு அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு அந்த அசைவு, உதடு அப்படியே அமைதியா இருக்காது, அதுல ஏதோ ஒரு அசைவு தெரியும். உதடை கவனிச்சா அதுல அசைவு இருக்கும். அந்த மாதிரி ஒரு உதடுகள் உங்களுக்கு. உங்க கழுத்து பகுதி எப்படி இருக்கும்? நல்லா நீண்ட கழுத்து தான் உங்களுக்கு. வந்து கழுத்து பகுதி நீண்டு தான் இருக்கும். உங்க முடி எப்படி இருக்கும்? உங்க முடி எப்படின்னா நிறைய பேருக்கு சுருட்ட முடி, சுருள் முடி. சின்ன வயசுல நிறைய பேருக்கு சுருள் முடி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு தான் அந்த கம்பி மாதிரி இருக்கும் முடி. ஆனா முடி வந்து பிளாக்கா இருக்காம கொஞ்சம் அப்படி லைட்டா பிரவுன் கலரா இருக்கும். மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்ட் சுருட்ட முடி தான். அந்த குழந்தைகள்ல உறுதியா சுருட்ட முடி இருக்கும். அது வளர வளரதான் சுருள் மாறி நேரா அப்படி கம்பி மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி முடியும். சின்ன குழந்தையில அவங்க முடி பார்க்கறது அவ்வளவு அழகா இருக்கும்.
உங்க தலையின் அமைப்பு சேப் எப்படி இருக்கும்? ஒரு பம்பரம், அந்த பம்பரத்தோட நடுப்பகுதி அந்த மாதிரி உங்க கண்ணுகிட்ட வந்து அந்த நடுப்பகுதி இருக்கும். பம்பரத்தோட கீழ்ப்பகுதி மாதிரி உங்க தாடைகிட்ட இருக்கும். நெற்றி பொட்டுக்கிட்ட நல்லா அகலமா இருக்கும். கண்ணுகிட்ட அந்த அகலம் கொஞ்சம் வந்து முகவாய் கட்டைகிட்ட வந்து கொஞ்சம் குறுகியதா இருக்கும் முகவாய்கிட்ட. அந்த மாதிரி இருக்கும் உங்க தலையின் அமைப்பு. உங்களோட கை கால்கள் புஜங்கள் எப்படி இருக்கும்? சதுரமா இருக்குமா அல்லது சரிவா இருக்குமா? புஜங்கள் உங்களுக்கு சரிந்து தான் இருக்கும். அந்த தோள்கள் வந்து உங்களுக்கு வந்து சரிவா தான் இருக்கும். சரி, தோள்கள் சரிவா இருக்கு, பாக்குறதுக்கு எப்படி இருப்பீங்க? உங்க உங்க உருவம் வந்து ரொம்ப பெருத்த உருவமா இருக்குமா இல்ல சிறுத்த உருவமா இருக்கும், மெல்லிய உருவமா இருக்குமா? மெலிந்த உருவமா தான் இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு கம்பீரமா இருப்பீங்க. அந்த உருவத்துக்கும் உங்களுடைய கம்பீரத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. ஆனா கம்பீரமா இருப்பீங்க. உருவம் வந்து ரொம்ப பெருத்த உருவமா இருக்காது, ஒபிசிட்டியா இருக்க மாட்டீங்க. ஆனா கம்பீரமான உருவம், மெலிந்த தேகமா தான் இருக்கும், சரியான அளவுல இருக்கும், ப்ரொபோர்ஷனேட்ல. மெலிந்த உருவம்னா அப்ப ரொம்ப மெலிஞ்சிருக்குமா அப்படின்னா ரொம்ப லீனா இருப்பான் அப்படி கிடையாது. லீன் கிடையாது, நீங்க மெலிந்து இருக்கும், ஆனா கட்டு மஸ்தா இருப்பீங்க. கட்டு மஸ்தா இருக்கும், சதைப்பிடிப்பும் இருக்கும், எலும்புக்குள்ள சதையும் சரிசமமா இருக்கும். நீங்க ரொம்ப உயரமா இருப்பீங்களா அது ரொம்ப குட்டையா இருப்பீங்களா? இல்ல, நடுத்தர உயரம் தான். நீங்க நடுத்தர உயரமா இருப்பீங்க. உங்க நடை எப்படி இருக்கும்? குனிஞ்சு நடப்பீங்களா, நிமிர்ந்து நடப்பீங்களா? நிமிர்ந்த நடை, கம்பீரமா நடப்பீங்க. நீங்க எப்பவுமே நிமிர்ந்த நடை தான் உங்களுக்கு பிடிக்கும். குனிஞ்சு நடக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி குமிய மாட்டீங்க. நிமிர்ந்த நடையா தான் இருக்கும். அந்த பார்வை ஒரு இதா தான் இருக்கும். அது மிரட்டுற, அதாவது மிரட்டுற மாதிரி இருக்காது. ஆனா அந்த பார்வையில தான் அந்த கனிவான ஒரு பார்வை பார்ப்பீங்க பாருங்க. அதுல வந்து அப்படியே ஒரு ரொம்ப நல்லா வருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த பார்வை. குறிப்பா உங்களுக்குன்னு ஏதாவது அடையாளம் இருக்கா? ஏதாவது உடம்புல வந்து ஏதாவது அடையாளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்கள ஒரு சிலருக்கு தலையிலையும் முகத்திலையும் சின்ன வயசுல அடிப்பட்ட தழும்பு இருக்கும். அந்த நிரந்தரமான வடுக்கள் இருக்கும். தொண்ணூறு சதவீதம் பேருக்கு முகத்துல இல்ல தலையில காயம் ஏற்பட்டு அதோட வடுக்கள் வந்து தழும்புகள் வந்து கட்டாயம் இருக்கும். நீங்க மூளை பலம் உள்ளவரா? நல்ல மூளை உள்ளவரா? ஆமா, உங்க பலமும் பலவீனமும் உங்க மூளை தான். நீங்க பெரிய தலை. அந்த குடும்பத்துல இவன் தலையெடுத்துட்டு வந்துட்டான்பா, தலையெடுத்து வந்துட்டான்பான்னு சொல்லுவாங்கல்ல, அது ஏன் தலையெடுத்து வந்தான்னு சொல்றாங்க? அந்த குடும்பத்துல அவன் தலையெடுத்து வந்துட்டான்பா அப்படின்னு சொன்னா அது நீங்க தான். தலையெடுப்பா நிக்கிறான்பா அப்படின்னு சொன்னாலும் அது நீங்களா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
மேச லக்னத்துல பிறந்தவங்க எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருப்பீங்களா? ராசியில பிறந்தவங்களா எல்லாம் ஒரே மாதிரிதான் இருப்பீங்களா? அப்படி சொல்லிட முடியாது. லக்ன ராசி இரண்டுக்கு தகுந்த மாதிரி உருவ அமைப்புகள் கொஞ்சம் மாறும், குணங்களும் மாறி இருக்கும். சில நேரத்துல ரெண்டு குணங்களும் கலந்துருக்கும். லக்னத்துல என்னென்ன கிரகங்கள் நிக்கிறதுங்கிறத பொறுத்தும், கிரகங்களோட சேர்க்கையை பொறுத்தும், பார்வையை பொறுத்தும், நட்சத்திரத்தை பொறுத்தும் உருவத்தோட டைப் கொஞ்சம் மாறும். உங்ககிட்ட அநீதியை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிற குணம் இருக்குமா? ஆமா, உங்களுக்கு வந்து அந்த fight for right, do your duty அப்படிங்கிற இது வந்து அந்த குணம் நிறைய இருக்கும். இந்த மேச லக்னத்துல வந்து அனுமார் பிறந்தார். அவர் பாரு எவ்வளவு ஒரு நீதிக்காக ராமர் பக்கம் நின்று போராடி மெயினான பலமா அவர் வந்து அதை வெற்றி பெற்று கொடுத்தார்ல. அலெக்சாண்டர் வந்து மேச லக்னம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் Mesam. இவங்கெல்லாம் ஏதோ ஒரு இதுக்கு நியாயத்துக்காக நீதிக்காக போராடக்கூடிய தன்மை. அதே மாதிரி ஆன்மீக விஞ்ஞான எண்ணம் வந்து உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அந்த போராட்ட குணமும் இருக்கும், அந்த மெஞ்ஞான குணமும் இருக்கும். ஆழ்மனது எப்பவுமே மெஞ்ஞானத்தையும் தத்துவத்தையும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். மேச லக்னம் மேசராசி நீங்க ஒரு சிறப்பானவர். சரி, இன்னைக்கு உங்களுடைய உருவ அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் படிப்படியா ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். ஏதாவது உங்களை மறந்து போச்சுன்னா நேரா பிளேலிஸ்ட் போங்க. ஆஹ் மேசராசி பத்தி பாருங்க, பாசமிகு மேசராசி நேயர்களேன்னு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல எடுத்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுங்க. இன்னும் நிறைய போடுவோம். ஏற்கனவே இருக்கிறது பார்த்து நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. தெரிஞ்சு வச்சுட்டு குணத்தை தெரிஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்துறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.